நம்ம சேனலில் அனிமல்ஸை பற்றி நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். கேட் டே போட்டிருக்கேன், பாண்டா டே போட்டிருக்கேன், சீத்தா டே போட்டிருக்கேன். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December 14 monkey டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் மங்கி டேன்னு சொல்லி யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் அனுசரிக்கிறாங்க. கேசி சாரோ மற்றும் எரிக் மில்கின்சன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2000ல இருந்து இதை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. மங்கீஸ்க்காக, குரங்குகளோட நன்மைக்காக, குரங்குகளை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ்க்காக இந்த நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மிஷிகன் யூனிவர்சிட்டியில படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட்ஸ். இவங்களுடைய கண்டுபிடிப்பாக 2000ல இருந்து இன்டர்நேஷனல் மங்கி டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. காப்பி தீசிடே, இதுதான் வந்து சயின்டிபிக் நேம் ஆஃப் மங்கி அப்படின்றாங்க. சிமிஃபார்மஸ் கெத்தாரினி, சிமிஃபார்மஸ் பிளத்தாரினி அப்படின்ற இரண்டு வகைகளாக குரங்குகளை இருக்கிறாங்க. குரங்குகள்ல கிட்டத்தட்ட 27 வகைகளுக்கு மேல வந்து இருக்கு அப்படின்றாங்க. ஃபார்ம்ஸ், அதாவது சிமின்றது லட்டின் வேர்டு, சிமின்றதுக்கு அர்த்தம் வந்து மங்கின்னு சொல்றாங்க. குரங்குகளோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா சராசரியா 15 ஆண்டுகள், 25ல இருந்து 30 ஆண்டுகள் வரைக்கும் வாழும் அப்படின்றாங்க. அதுல சிம்பான்சி வந்து அதிகபட்சமாக 60 வயது வரை இருக்கும் அப்படின்றாங்க. இந்தியால வந்து நம்ம வந்து கடவுள் அவதாரமா நம்ம பார்க்கிறோம். ஆச்சரியமான விஷயம் பாருங்க, 3 மங்கீஸ் சொல்லுவாங்க. 3 குரங்கு பொம்மைகள் நீங்க எப்பவுமே பார்க்கலாம் எல்லா இடத்துலயும். காதை பொத்திட்டு இருக்கும், வந்து கண்ணை பொத்திட்டு இருக்கும், வாயை பொத்திட்டு இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு, கெட்டதை கேட்காதே, கெட்டதை பார்க்காதே, கெட்டதை பேசாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 குரங்குக்கு வந்து நேம்ஸ் இருக்குங்க. ஜாரோ, கிக்காசாரோ, ஐவசாரோ, இதுதான் 3 குரங்குகளுக்கு வந்து பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குரங்குகளுக்கு வந்து புத்தி கூர்மை வந்து அதிகம் மற்ற மிருகங்களோட அப்படின்னு சொல்றாங்க. MONKEY DAY December 14ஆம் தேதி. ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.